இ த்ரீ வெளில போகணும்.
நீங்கள் போயிட்டு வாங்க, நான் வேறு ஒருத்தவங்க பார்த்துட்டேன் நான். இன்று நவம்பர் பதிமூன்று. கிளைமேட் நல்லா சேஞ்ச் ஆகிட்டுது. மதியம் ஒரு ரெண்டு மணிக்கு தூறல் போட்டுது, நின்றுட்டுது. திரும்பியும் கொஞ்சம் லேசாக தூறல் போட்டு நின்றுட்டுது. அதனால் இப்போ சுத்தமாகவே ரொம்ப நல்லா இருக்குது. கிளைமேட் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நவம்பர் வந்தாவே அப்படித்தான். ஆனால் நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் பொதுவாக மழை இருக்கும். ஆனால் குளிர் ஜாஸ்தியாகிட்டே இருக்கும். டிசம்பர் வந்தால் இன்னும் குளிர் ஜாஸ்தியாகிடும். அதுவும் இந்த ஜனவரி வந்துடுதுன்னா ரொம்ப குளிர் அதிகமாக இருக்கும், குளிரவே செய்யும். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெப்பம் வர ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த ஒரு மூணு மாதமும், அதாவது நாலு மாதம் சொல்லலாம், இந்த நாலு மாதமுமே கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்கும். அப்பப்போ மழை பெய்யும். ஏன்னா கொசு தொல்லை கொஞ்சம் ஜாஸ்தியாகிடும். மழை விட்டு விட்டு இப்போ இது போல் தண்ணி இருந்ததுன்னா கொசு வந்துடும். அதனால தான் இந்த climate change. இது பரவாயில்ல. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் பல்லவன் சாலை, திருவிக்கா நகர் அப்படியே நடந்து போயிட்டே இருக்கிறேன். ஆனால் கிராமங்கள்லாம் போனீங்கன்னா ரொம்ப பனியாக இருக்கும், ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு ஒரு வருடத்துக்கு முன்பு கொடைக்கானல் போயிருந்தோம். அப்போ அப்படியே ஃபுல்லாக பனி அப்படியே இறங்குது. மிஸ்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, பொடி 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 பொடியாக அப்படியே இறங்குது. அதை வீடியோலாம் எடுத்தேன் நான். இன்றைக்கி கூட அந்த வீடியோவை பார்த்தேன் நான். ஆனால் அந்த மாதிரி ஒரு குளிர், நடுக்கம், எல்லாரும் ஸ்வெட்டர்லாம் போட்டிருந்தாங்க, அப்படியெல்லாம் வந்து இருந்தது. ஆனால் சென்னையில் விடியற் காலையில் பார்க்கலாம். இந்த வேலைக்கு போகிறாங்க இல்லையா, அந்த டயத்தில் அதுவும் பைக்கில் போகிறவங்க ஸ்வெட்டரை போட்டுக்கிட்டு தான் போவாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு வந்து குளிரும். ஜர்க்கின் போட்டுக்குவாங்க, ஷூ போட்டுக்குவாங்க. அந்த அளவுக்கு இப்போ climate change ஆகிட்டுது. இப்போ கொஞ்சம் climate சேஞ்சுக்காக ஒரு மாநாடே நடந்தது.
அந்த மாநாட்டில் இந்தியா கலந்துக்கல, சைனா கலந்துக்கல. ஏன்னா அந்த கரி உமிழ்வு ரொம்ப அதிகமாக இருக்குது, இண்டஸ்ட்ரீஸ் அதிகம். அதனால தான் பிரேசிலில் இவங்கெல்லாம் கலந்துக்கவே இல்லை. Climate change அதை எப்படி இந்த க கரி அமிழ்வை வந்து குறைக்கணுங்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. இந்த ரெண்டு நாடும் ஒத்துக்கலை. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க, இந்த நாடுகள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால தான் கொஞ்சம் வருத்தமான செய்தி தான் அது. அதனால தான் அதை நான் பதிவு பண்ணுறேன். இதோ இங்கே வந்து ஒரு கால்பந்து மைதானம் இருக்குது. அப்படியே வந்து வாக்கிங் போயிட்டு திரும்பி போவேன். நல்லா இருக்குது கிளைமேட், அதனால தான் நல்லா ஜில்லுன்னு காற்று இருக்குது, ஏசியில் இருக்கிறது போல் இருக்குது. இதுதான் அந்த பல்லவன் சாலை. அதை தான் நான் அதை பதிவு பண்ணுறேன். இப்படியே நேராக போனால் இந்த இடமே வந்து திருவிக்கா நகர் பேருந்து நிலையம், அப்படியே போயிடலாம்.